என்ன அது, இதுக்கப்புறம் நீங்களும் ஒரு ஹேக்கரா? அட என்ன ப்ரோ சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, இது நம்ம கேம் உள்ளே ஹேக்கை கொண்டு வந்துட்டானுங்க. அட என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கிராஃப்ட்லேண்ட் மேப் இருக்குல்ல, அந்த மேப்பில் வந்து ஹேக் யூஸ் பண்ணி விளாட்ற மாரி இருக்குது. அந்த ஹேக் யூஸ் பண்ணால் ஐடிலாம் பேன் ஆகிடாது, யாரும் பயந்துடாதீங்க. அதுக்கு ஒரே ஒரு கோடு தான் என்ட்ரு பண்ணணும். அது என்ன கோடு, என்ன எப்படி யூஸ் பண்ணுறது, என்னன்னு ஃபுல் எக்ஸ்பிளனேஷனாக பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First of all Craftland map select பண்ணிக்கோங்க. அதில் செலக்ட் பண்ணிட்டு மேலே கேட்டகரிஸ்னு இருக்கும். அது கேட்டகரிஸ்னால் தள்ளி பார்த்துட்டு வந்தீங்களே only one tap 2 vs 2 paid மேப்னு இருக்கும். அதை போய் கிளிக் பண்ணாலே சைடில் இந்த மாதிரி காமிக்கும். டக்குன்னு கோடை என்ட்ரி பண்ணுற வேலையை பார்த்துருங்க. என்ன கோடு போடுறோன்னு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மூணு கோடு தான். எனக்கு வேறு எந்த கோடு போட்டாலும் வருமானம்லாம் எனக்கு தெரியாது. நான் இதுதான் போட்டு ட்ரை பண்ணிருக்கேன், வந்துருச்சு. சரி நாமளும் ஹேக் யூஸ் பண்ணுற மாதிரி HACKER என்னென்ன பண்ணணும் அனைத்தையும் பண்ணுவோம். மேலே பறக்கிறது, மறைஞ்சு போய் அடிக்கிறது எல்லாமே ஹெட்ஷாட்லாம் பங்கமாக விழுது பாருங்க. வேற லெவலில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Bye guys.